அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முத்துலட்சுமி. எனக்கு தற்போது இருபத்தி ஒரு வயதாகிறது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பார்வதி நகரில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சரவணன். அவருக்கு இருபத்தைந்து வயதாகிறது. என் கணவர் ஒரு கூலி தொழிலாளி. நானும் அவரும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணமும் செய்து கொண்டோம். தற்போது எனக்கு மூன்றரை மற்றும் ஒன்றரை வயதில் இரண்டு ஆண் குழந்தைகளும் உள்ளது. எனக்கு சிறு வயதிலிருந்தே ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. ஊர் சுற்ற வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது. ஆனால் என் கணவனோ கூலி தொழிலாளி என்பதால் என்னுடைய இந்த ஆசை நிறைவேற்றவில்லை. எனக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளதால் என் கணவன் சம்பாதிக்கக்கூடிய பணம் எங்களுக்கே அது சரியாக போனது. இதில் நாங்கள் எங்கே ஊர் சுற்றுவது என நான் விரக்தியில் இருந்தேன். அதனால் நான் என்னுடைய பொழுதுபோக்குக்காக அவ்வப்போது ரீல்ஸ் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்தேன். அப்படி வெளியிடும் போதுதான் எனக்கு என்னுடைய பள்ளி தோழன் மீண்டும் அறிமுகமானான். நான் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடன் படித்த சூர்யா என்பவனை நான் காதலித்து வந்தேன். அதன் பிறகு நான் சரவணனையும் காதலித்து வந்தேன். அந்த சமயத்தில் சரவணன் தான் வேலைக்கு சென்றிருந்தார். அதனால் நான் சரவணனை திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் என்னுடைய ஆசையை சரவணன் நிறைவேற்றவில்லை. அவரால் நிறைவேற்றவும் முடியவில்லை. நானும் பலமுறை என் கா என் கணவனான சரவணனிடம் என்னுடைய ஆசையை சொல்லி பார்த்தேன். ஆனால் அவனோ, நான் என்ன செய்ய, நானே கூலி வேலைக்கு தான் செல்கிறேன், வரக்கூடிய வருமானம் நம்முடைய குடும்ப செலவுக்கே சரியாக போகிறது, இதில் எங்கேருந்து ஊர் சுற்ற என்று சொல்லி அவனும் புலம்பதான் செய்வான். நானும் வேறு வழியின்றி நானும் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தேன். அதன் பிறகு எனக்கு என்னுடைய முன்னாள் காதலனான பள்ளி தோழனான சூர்யாவுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு நான் அவனுடன் பேசி பழகவும் ஆரம்பித்தேன். அப்போது அவன், உன்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன், என்னுடன் நீ வா, நாம் ஒன்றாக ஊர் சுற்றலாம் எனவும் கூறினான். அதன் பிறகு என்னுடைய கணவன் வேலைக்கு சென்ற பிறகு நான் என்னுடைய குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு கதவை மூடிக்கொண்டு நான் என் காதலனான சூர்யாவுடன் சேர்ந்து ஊர் சுற்றவும் ஆரம்பித்தேன். அடிக்கடி நான் அவனுடன் ஊர் சுற்ற எங்களுக்குள் நெருக்கம் அதிகமானது. அதன் பிறகு நாங்கள் தனிமையில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். எங்களுக்குள் நெருக்கமும் அதிகமானது. இப்படி நான் அடிக்கடி என்னுடைய இரு குழந்தைகளையும் வீட்டில் விட்டுவிட்டு நான் என்னுடைய காதலன் ஊர் சுற்றுவதால் என் குழந்தைகள் வீட்டில் சில நேரங்களில் அழக்கூடும். அதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் என்னுடைய வீட்டிற்கு வந்து, இவ என்ன குழந்தையை வீட்டில் விட்டுவிட்டு எங்கே சென்றாள் என அவர்களும் என்னை என்னை நோட்டமிடவும் ஆரம்பித்தனர். அப்போதுதான் என் கணவன் வீட்டில் விட்டு சென்ற பிறகு நான் என் குழந்தைகளையும் வீட்டில் விட்டுவிட்டு எங்கோ செல்கிறேன் என்பதையும் கண்டுபிடித்து இது குறித்து என் கணவனான சரவணனிடமும் தெரிவித்தார்கள். உன்னுடைய மனைவி யாருடனோ தொடர்பு வைத்திருக்கிறாள் என நாங்கள் நினைக்கின்றோம். நீ சென்ற கொஞ்ச நேரத்திலேயே அவள் வீட்டை பூட்டிவிட்டு சென்று விடுகிறாள் என என் கணவனிடம் தெரிவித்தார்கள். அதன் பிறகு என் கணவன் என்னை ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பித்தான். அப்போதுதான் நான் என்னுடைய பள்ளி தோழனான சூர்யாவுடன் தகாத உறவில் இருப்பதை கண்டுபிடித்தான். நான் அவனுடன் அடிக்கடி ஒன்றாக ஊர் சுற்றுவது, அவனுடன் உல்லாசமாக இருப்பதை அறிந்து என் கணவன் அதிர்ச்சி அடைந்தான்.
அதனால் என் கணவன் என்னை கண்டிக்கவும் செய்தான். இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. என்னுடைய பக்கத்து வீட்டில்தான் என்னுடைய மாமியாரும் வசித்து வருகிறார். என் மாமியாருக்கு என் மாமியாரான மங்கம்மாவுக்கும் என்னுடைய தகாத உறவு குறித்து தகவல் அறிந்து அவரும் என்னை கண்டிக்கவும் செய்தார். அதன் பிறகு நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். எங்களுக்குள் த சண்டை அதிகமானது. ஒரு கட்டத்தில் இவருடன் இருந்தால் என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது, என்னுடைய ஆசைகளும் நிறைவேறாது. எனக்கு ஊர் சுற்ற வேண்டும் என ஆசை இருந்தது. ஆனால் இவர் சம்பாதிக்கும் பணமோ குடும் குடும்ப செலவுக்கே சரியா போனது. ஆனால் தற்போது என் கள்ளக்காதலான சூர்யாவுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவன் வேலைக்கு சென்று சம்பாதித்து பணம் கூட பணம் பூராவும் எனக்கு மட்டுமே அவன் செலவு செய்வான். இதனால் நாங்கள் அடிக்கடி ஒன்றாக ஊர் சுற்றவும் எனக்கு அது தோதுவாக இருந்தது. அதனால் எனக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என்னுடைய கணவனையும் என்னுடைய இரு குழந்தைகளையும் நான் விட்டுவிட்டு என் காதலனுடன் நான் ஓடிச் சென்றேன். இதை அறிந்த என் கணவன் அதிர்ச்சி அடைந்தான். நான் இப்படி என் குழந்தைகளை விட்டுவிட்டு காதலுடன் சென்ற விவகாரத்தை அறிந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாம் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதன் பிறகு இந்த தகவலானது என்னுடைய பெற்றோருக்கும் என் கணவனின் உறவினர்களுக்கும் தெரிந்து அவர்கள் எங்களை தேட ஆரம்பித்தார்கள். நான் என் காதலுடன் சென்று ஒரு வாரமாக சந்தோஷமாக ஊர் சுற்றி உல்லாசமாக இருந்தேன். அதன் பிறகு என்னை அவர்கள் கண்டுபிடித்து என்னை மீண்டும் அழைத்து வந்து எனக்கு புத்திமதியும் அறிவுரையும் கூறினார்கள். உனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, நீ பாட்டுக்கு இரண்டு குழந்தைகளை விட்டுவிட்டு எவனோடோ சென்று விட்டால் இந்த குழந்தைகளை எப்படி உன் கணவன் தனியாக வளர்க்க முடியும்? நீ என்னானாலும் உன் புருஷனோடு தான் வாழ வேண்டும் என என்னை அறிவுரை கூறி என்னை திட்டி என் கணவனுடனே மீண்டும் சேர்த்து வைத்து விட்டார்கள். ஆனால் என்னை மீண்டும் ஏற்றுக்கொள்ள என் கணவன் விரும்பவில்லை. ஓடிப்போனவள் ஓடிப்போனவளாக இருக்கட்டும், என்னுடைய இரு குழந்தைகளையும் எப்படியாவது என் அம்மாவின் உதவியோடு நான் வளர்த்துக் கொள்கிறேன் என கூறினார். ஆனால் அனைவரும் பேசி என்னுடைய கணவனின் மனதை மாற்றி என்னை அவருடன் சேர்த்து வைத்தார்கள். ஆனால் இதன் பிறகு என் கணவனை கணவனால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் தினமும் குடித்துவிட்டு வந்து என்னை அடித்து கொடுமை செய்யவும் ஆரம்பித்தார், சித்திரவதை செய்யவும் ஆரம்பித்தார். அவரால் நான் ஒரு ஆணோடு ஓடிச் சென்று ஒரு வாரம் குடும்பம் நடத்திவிட்டு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் எனக்கும் அவருக்கும் தினமும் தகராறு தான் நடந்து வந்தது. ஒரு கட்டத்தில் பொறுத்து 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 நான் இனிமேல் என் கணவனை உயிரோடு விட்டால் அவர் தினமும் என்னை அடித்தே கொலை செய்து விடுவார், என் காதலனுடனும் ஒன்றாக வாழ முடியாது என எண்ணினேன். இது குறித்து நான் உடனடியாக என் காதலனான சூர்யாவிடம் இது குறித்து தெரிவித்தேன். நம்முடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்துவிட்டால் நாம் இனி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம் எனவும் கூறினேன். அவனுக்கும் என் மீது ஆசையும் மோகமும் இருந்தது. இதனால் அவனும் என் கணவனை கொலை செய்ய ஒப்புக்கொண்டான். இதற்காக அவனுடைய நண்பர்கள் நண்பர்களான இருவரிடமும் பேசி அவர்களின் சம்மதத்தையும் தெரிவித்தான். அவருடைய நண்பர்களான சக்தி வயது இருபத்தி மூணு மற்றும் சந்தோஷ் வயது இருபத்தி மூணு இருவருமே என் கணவனை கொலை செய்ய ஒப்புக்கொண்டனர். அதன் பிறகு சூர்யா எனக்கு ஃபோன் செய்து, உன்னுடைய கணவன் கணவன் இப்போதெல்லாம் வரும்போது மதுபோதையில் தான் வருகிறான். அதனால் நள்ளிரவு உன்னுடைய வீட்டிற்கு வந்து நாங்கள் மூவரும் உன்னுடைய கணவனின் கதையை முடித்து விடுகிறோம். நீ இரவு உன்னுடைய வீட்டின் கதவை பூட்டாமல் சாத்தி மட்டும் வை எனவும் கூறினான்.
நானும் அதன்படி சம்பவத்தன்று என் கணவன் எப்போதும் போல மதுபோதையில் வந்து என்னை அடித்து சித்திரவதை செய்துவிட்டு அவன் அன்று சாப்பிடாமல் கூட அப்படியே தூங்கிவிட்டான். நானும் கதவை மூடாமல் சாத்தி வைத்திருந்தேன். சொன்னது போலவே என் காதலனான சூர்யாவும் அவருடைய நண்பர்களும் நள்ளிரவு வீட்டிற்கு வந்தார்கள். தூங்கிக் கொண்டிருந்த என் கணவனை கத்தியாலும் கூர்மையான ஆயுதங்களாலும் சரமாரியாக குத்தி கொலை செய்தார்கள். வீடு முழுவதும் இரத்த இரத்த கரையாக இரத்த வெள்ளமாக இருந்தது. அதன் பிறகு அவர்கள் கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினார்கள். அவர்கள் என் கண்ணுக்கு எட்டும் எட்டும் தூரம் வரை கண்ணுக்கு எட்டாத அளவுக்கு போன பிறகுதான் நான் என்னுடைய அருகில் இருந்த மாமியார் வீட்டின் கதவை சென்று தட்டினேன். மாமியார் பதறி அடித்துக்கொண்டு, இந்நள்ளிரவில் எதுக்குமா கதவு தட்டுகிற என கேட்டார். நானும் அழுது கொண்டே வீட்டிற்கு வந்து உன் மகனை பாருங்கள் என கூறினேன். என்னாச்சு என் மகனுக்கு என பதறி அடித்துக்கொண்டு என் மாமியாரான என் மாமியாரான என் என் மாமியார் உடனடியாக என் வீட்டுக்கு வந்து பார்த்தார். அப்போது என் கணவன் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து என் மாமியாரான மங்கம்மா அதிர்ச்சி அடைந்து கதறி கூச்சலிட்டார். என் மாமியாருடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். அவர்கள் வந்து பார்க்கும்போது என் வீட்டில் என் கணவன் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து அவர்கள் அனை அவர்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தார்கள். உடனடியாக இது குறித்து ஓசூர் போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு வந்து இறந்து கிடந்த என் கணவனின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு போலீசார் உங்களுக்கு யார் மீதாவது சந்தேகம் இருக்கிறதா என என் மாமியாரான மங்கம்மாவிடம் கேட்டார்கள். அப்போது என் மாமியார் சொன்ன ஒரு பெயர் என்னுடைய பெயர்தான். என் மருமகளான முத்துலட்சுமி மீதுதான் எனக்கு சந்தேகம் இருப்பதாக என் மாமியார் கூறினார். அதே போல அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமும் போலீசார் விசாரணை செய்தனர். அனைவருமே சொன்ன பெயர் என்னுடைய பெயர்தான். என்னை ப என் என் மீதுதான் சந்தேகம் இருப்பதாகவும் கூறினார்கள். மேலும் எனக்கும் சூர்யாவுக்கும் இடையே தகாத உறவு இருப்பதையும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் போலீசாரிடம் தெரிவித்தார்கள். இதனால் போலீசாரின் சந்தேக பார்வை என் மீது திரும்பியது. அதன் பிறகு போலீசார் என்னை அழைத்து விசாரணை செய்தார்கள். அப்போது நான் எனக்கும் சூர்யாவுக்கும் எந்தவிதமான கே தவறான உறவும் இல்லை, அவனுடைய பள்ளி தோழன் அவ்வளவுதான். அதன் அவனுடன் நான் பழகுவதை என் கணவன் தவறாக இணைத்து கொண்டு அனைவரிடமும் அவனுக்கும் எனக்கும் தகாத உறவு என்று கூறி என் மீது வீண் பழி சுமத்திவிட்டார். எனக்கும் என் சூர்யாவுக்கும் எந்த விதமான தவறான பழக்கமும் கிடை கிடையாது. நானும் அவனும் நண்பர்கள்தான். எங்களுக்கு அதை தாண்டி வேறு எந்த உறவும் இல்லை என நானும் கதறி அழுது கொண்டே நாடகமாடினேன். நான் என் கணவன் இறந்த துக்கத்தில் கதறி அழுது கொண்டிருப்பதால் போலீசாரால் என்னுடன் மேலும் கேள்விகளை கேட்டு என்னிடம் விசாரிக்கவும் முடியவில்லை. சரி, இவளிடம் நாம் அப்போது பிறகு விசாரித்துக் கொள்ளலாம் என எண்ணிய போலீசார் எல்லோரும் சொன்ன இன்னொரு பெயரான சூர்யா, அதாவது என் காதலான சூர்யாவை பிடித்து விசாரிக்கலாம் என முடிவு செய்தார்கள். அதன் பிறகு சூர்யாவுடைய ஊருக்கு சென்று பக்கத்தூரில் இருக்கக்கூடிய சூர்யாவின் ஊருக்கு சென்று அவனையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றார்கள். அதன் பிறகு போலீசார் அவனிடமும் விசாரிக்கும் போது அவனும் அதேதான் சொன்னான்.
எனக்கும் முத்துலட்சுமிக்கும் எந்த விதமான தவறான உறவு இல்லை. நாங்கள் நண்பர்கள் மட்டும்தான். அவன் கணவன்தான் அப்படி தவறாக எண்ணி இருக்கிறார் என அதே தான் அவனும் சொன்னான். போலீசார் ஒருவேளை கைது செய்தால் இதைதான் நீயும் நானும் சொல்ல வேண்டுமென நாங்கள் இருவரும் முன்பே பேசி வைத்திருந்தோம். அதுபோலவே நானும் அவரும் திரும்ப திரும்ப ஒன்றாகவே அதே போலவே சொன்னோம். இதனால் கோபமான போலீசார் சூர்யாவிடம் தங்களின் பாணியில் விசாரணை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். இதனால் பயந்து போன சூர்யா அடி தாங்க முடியாமல் வேறு வழியின்றி அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டான். நானும் என் நண்பர்களும் சேர்ந்துதான் இரவு சரவணனை கொலை கொலை செய்து கொலை செய்தோம் என்றும், இதற்கு அவருடைய மனைவியான முத்துலட்சுமி தான் எங்களை தூண்டிவிட்டால் அவளும் இதற்கு துணையாக இருந்தாள் என அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு என் காதலனான சூர்யா அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் அவருடைய நண்பரான சக்தி மற்றும் சந்தோஷையும் கைது செய்தனர். அதன் பிறகு என்னுடைய வீட்டிற்கு வந்து, இதுக்கெல்லாம் நீதான் காரணம், நீ நீதான் திட்டம் போட்டு கொடுத்திருக்கிறாய், நீதான் இரவு உன்னுடைய வீட்டிற்கே வர சொல்லியிருக்கிறாய், கதவை கூட பூட்டாமல் திறந்தே வைத்திருக்கிறாய் என அனைத்து உண்மைகளையும் சூர்யா எங்களிடம் சொல்லிவிட்டான். அவன் நீயும் இதற்கு காரணம் என ஒப்புக்கொண்டான் என கூறினார்கள். இதை கேட்ட நான் அதிர்ச்சி அடைந்தேன். வேறு வழி இல்லை எனக்கு. நானும் நான் தான் என் கணவனை கொன்றேன் என்று ஒப்பும் கொண்டேன். அதன் பிறகு போலீசார் எங்களை கைதும் செய்தனர்.